அதிகாலை 5 மணிக்கே ஹோட்டலை செக் அவுட் பண்ணிட்டு பிக்மி அப்ல வாகனம் தேடினேன். எதுவுமே கிடைக்கல. கடைசியா ரோட்ல போற ஒரு காரை மறிச்சு ஏறி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். காலையில 5:30க்கு வெளிக்கிற ரயில் 20 நிமிஷம் தாமதமா 5:50க்கு வெளிக்கிட்டது கொழும்பு கோட்டையில இருந்து. இது கொழும்பு காங்கேசந்துறைக்கு இடையில அடிஷனலா எக்ஸ்ட்ராவா இந்த சேவை ஒன்று தொடங்கப்பட்டிருக்குது 5:30க்கு. அதாவது 5:45க்கு வழமையா போற ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது. இந்த 5:30க்கு போற இந்த ட்ரெயின்ல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் மட்டும்தான் இருக்குது. செகண்ட் கிளாஸோ தேர்ட் கிளாஸ் டிக்கெட் இல்லை. மற்றது வந்து வழமையா போற ஒரு ட்ரெயின் தான். தண்டவாள திருத்த பணிகள் காரணமாக கிட்டத்தட்ட 1.5 வருஷங்களுக்கு மேலாக கொழும்பு காங்கேசந்துறை டிரெக்ட் ட்ரெயின் சேவை வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. முதல் ஒரு வருடத்துக்கு மேலாக அனுராதபுரத்திலிருந்து காங்கேசந்துறைக்கு இடையிலான சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. பிறகு பல மாதங்கள் கொழும்பிலிருந்து அனுராதபுரத்துக்கு இடையிலான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. திருத்தப் பணிகள் எல்லாம் முடிந்த பிறகு கடந்த ஆகஸ்ட் மாதம் மீண்டும் இந்த சேவை டிரெக்டாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திருத்த பணிகள் தொடங்குவதற்கு முன்னுக்கு காங்கேசந்துறைக்கு 3 ட்ரெயின் இருந்தது. கொழும்பிலிருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ட்ரெயின் வவுனியா மட்டும் வந்தது. ஆனால் திருத்த பணிகள் முடிவடைந்த பிறகு இப்ப இந்த 5:45 ரெயின் மட்டும்தான் இருக்குது. இந்த 5:30 ரெயின் வந்து அடிஷனலா இயக்கப்படுது. ரயில்களை குறைத்ததற்கான காரணம் தெரியவில்லை. ஆனால் மீண்டும் பழையபடி அந்த 3 சேவைகளும் ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.